அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சனி பகவான் இப்போ ஜூலை மாதம் வக்கரமாயிருக்கார். அவர் நவம்பர் மாதம் தான் நிவர்த்தி ஆவார். வருடத்துக்கு ஒரு 4 மாதம் சனி பகவான் வக்கரம் தான் ஆவார். இது பொதுவான ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த வக்கரமாயிருச்சு, இதற்கான பலனை பற்றி வீடியோ கொடுங்க அப்படின்னு அன்பு உறவுகள் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுனால ரொம்ப மாதங்கள் இடைவேளை விட்டு இப்போ ஒரு வக்கரத்தின் சனி வக்ரகதியாக இருக்கும்போது ஒரு பலனுக்காக இந்த வீடியோவை நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். இப்போ கும்பராசிக்கு பார்த்தோம்னா யூடியூப்பை திறந்தோம்னா கும்பராசி கும்பராசி கும்பராசின்னு அதிகமாக வருது. கும்பராசி அன்பர்கள் அந்த வீடியோவும் அதிகமாக பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா கும்பராசி பிரச்சனையில் இருக்கு. ஏன்னா ஏழரை சனி காலம் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இப்போ போயிட்டுருக்கு. அதனால ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்காதா, அதை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு ஒரு சின்ன ஆசை தான். ஆனால் இந்த கிரகத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இது மேலே மோகம் இருக்காது, அவங்க மேலே தான் நம்பிக்கை இருக்கும். நான் சொல்கிற விஷயம் அதுதான். உங்கள் மேலே நீங்கள் முதல்ல நம்பிக்கை வைங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சா தான் கிரகங்கள் கூட உங்களுக்கு பேசும். உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்காம, இப்போ நானே சொல்கிறேன், இப்போ கும்பராசிக்கு பிரச்சனைகள் இருக்குது. கும்பராசிக்கு மட்டுமா அங்கே பிரச்சனைகள் இருக்குது? 12 ராசி 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் பிரச்சனை இருக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு கோச்சார பலனை வச்சு கும்பராசிக்கு சொல்கிறேன். திருமண வாழ்க்கை போராட்டம், டைவர்ஸ் வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கிறவங்க 60%, பண நெருக்கடி 90%, குடும்பத்தில் கடன் பிரச்சனை 99%, திருமணமே ஆகலைங்க 70%, கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை பேர் இல்லை 40%, உடல் தொந்தரவு அடிக்கடி இருக்கு 80%, எங்க பசங்க எங்க பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அதனால எங்களுக்கு அவர் தவறான வழியில போயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம், இது ஒரு 25%. நான் இதை கும்பராசிக்கு சொல்லும்போது கும்பராசியில் உள்ளவங்க பார்த்துட்டு நீங்க சரியா சொல்லிட்டீங்க 15% பேர் சொல்லுவாங்க, சரியா சொல்லிட்டீங்க, ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகுதுங்க ஒரு 30%.
மீதி எல்லாம் பாதி பேர் நம்பிக்கை இல்லாதவங்க, பாதி பேர் அதை பத்தி சொல்லவும் மாட்டாங்க. இதை நான் கும்பராசிக்கு மட்டும் சொல்லலாமா, 12 ராசிக்குமே சொல்லலாமா? ஏன்னா எல்லாருக்கும் இந்த பிரச்சனை பெரும்பாலும் இருக்கு. நான் சொன்ன சதவீதத்தில் உள்ளவங்க எல்லா ராசிலையுமே இருக்காங்களே. அப்ப எது உண்மை? கோச்சாரத்தை வச்சு நம்ம பலன் சொல்றது உண்மையா, இல்லை அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்து சரியான தசா புத்தி கிரக நிலையை வச்சு கணிச்சு சொல்றது சரியா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்தை பார்த்து அதனுடைய தசா புத்தியை பார்த்து அந்த தசா புத்தி நாதன் யாருடைய வீட்டில இருந்து யாருடைய நட்சத்திரத்திலிருந்து திசை இப்ப நடத்திக்கிட்டு இருக்காரு, அந்த வீடு கொடுத்த அந்த நட்சத்திரம் கொடுத்த கிரகங்கள் எல்லாம் அவருடைய ஜாதக லக்கணத்துக்கு எந்தெந்த காரகத்துவத்துல சுவத்தன்மையில பாவத்தன்மையில இருக்கு, எப்படிப்பட்ட பலன்களை இவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு, இதற்கு இடையில இந்த வக்கரச்சனியுடைய கதியுடைய காலம் இவருக்கு எப்படி பேசும், இப்படிதாங்க பார்த்து பலன் சொல்ல முடியுமே தவிர சனி வக்கரமாயிட்டாரு கும்பராசிக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னு பொதுவா சொன்னா நீங்க பாக்குறவங்க யோசிச்சு என்னைய முட்டாள்னு சொல்ல மாட்டீங்க. இவன் கிடக்கான் ஐயா ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு யூடியூப் ஒன்று ஆரம்பிச்சுக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு எதையோ 12 ராசிக்கு அதை தாங்க சொல்லிட்டு இருக்காரு எப்ப பார்த்தாலும். இது ஒரு வேலையா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்க ஜாதகத்தை வருஷம் ஒரு முறை அல்ல 6 மாசத்துக்கு ஒரு முறை பாருங்க. அதுல என்ன ஏதாவது ஒரு தசா புத்தி உங்களுக்கு ஜாதகமா பாதகமா இருக்கு, அதுக்கு ஏதாவது நீங்க விளக்கு போடணும், ஏதாவது தெய்வங்களை வழிபடணும், வழிபட்டுக்கிறீங்க. அதே வேலையா நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கவே முடியாது. ஓஃபனா சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஒருத்தர் தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஒரு வருஷமா ஜாதகத்தை தூக்கி எல்லா இடமும் போயிருக்காரு. இந்த ஒரு வருஷம் அவர் வேலைக்கு போயிருந்தாலும் ஒரு மாசம் ஒரு 20,000 ரூபாய் சம்பளம் அவருக்கு கிடைச்சிருந்தாலும் இந்த ஒரு வருஷத்துக்கு அவருக்கு பணம் எவ்வளவோ சேர்ந்திருக்கும். ஆனா இந்த ஒரு வருஷத்துல அவர் கடன் வாங்கி ஜாதகம் பார்த்து அந்த ஜாதகம் பார்த்தவங்களுக்கு கொடுத்ததே அவரே அதை விட மிக கடன் ஆயிட்டார். ஜாதகம் பார்த்தே கடன் ஆயிட்டாருன்னா பார்த்துக்கிறேங்க. இதெல்லாம் எங்கே நம்ம சொல்றது? ஜாதகங்கிறது ஒரு வழிகாட்டி, நமக்கு ஒரு தைரியம் கொடுக்கறது, ஒரு பவர் கொடுக்கறது. இப்போ லைட்டு வோல்டேஜ் கம்மியா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் பவரானது வாங்கி போட்டுக்கிற வேண்டியது. அப்படிதான் ஒரு பவர் கொடுக்கறது. அதே பவரை வச்சுக்கிட்டு அதுவே வேலை செய்யும் அப்படின்னா அது முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஜாதகத்துல ஒரு தடை இருக்கு, திருமண தடை இருக்கு, தசாபுத்தி பலனை பார்த்து உங்க லக்கணத்தை பார்த்து லக்கண நட்சத்திரத்தை பார்த்து இப்போ உள்ள கோச்சார கிரக நிலையில என்ன என்ன நடக்க போகுது, இவருக்கு ஏன் அந்த தடை இருக்கு, அதுக்கு என்ன தெய்வங்களை வழிபடலாம், அதை நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு ஜாதகம் பார்க்கும்போது ஆண் பெண் ஜாதகம், கணவன் மனைவி ஜாதகத்தை 2 பேர் ஜாதகத்தை வச்சு பார்த்து அவங்களுக்கு அந்த திருமண ஆன டேட்டை வச்சு அதுக்கு ஒரு ஜாதகத்தை கணிச்சு இந்த வருஷத்துக்கு ஒரு ஜாதகத்தை போட்டு என்ன அமைப்பு இருக்குது, எப்போ கிடைக்கும், என்ன காரணம், அந்த பிராப்தம் இருக்கா இல்லை தள்ளி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படித்தாங்க ஒரு ஜாதகங்களை கணிச்சு பார்க்கலாமே தவிர உங்களுக்கு இப்படி ஆயிருச்சு இப்படி ஆயிருச்சு இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது, தொழிலில் கவனமாக இருங்க, நல்லா தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களையும் பயமுறுத்தி அவங்கள வளர விடாமல் தடை செஞ்சு அவங்க வாழ்க்கையில தோத்து போறதுக்கு ஒரு ஜோதிடம் காரணமாக இருக்கக்கூடாது. அதுக்கு அந்த பாவத்தை நம்ம சுமக்கக்கூடாது. நம்ம ஒரு பொது பலன் சொல்லும் போது தைரியம் கொடுத்து சொல்லணும். ஒரு பொது பலன் நம்ம சொல்லும் போது அவங்களுடைய ஜாதகம் கும்பராசிக்கு நம்ம பொதுவாக ஒரு ஜாதகம் சொல்றோம். இந்த கும்பராசியில பிறந்தவங்களுடைய லக்கணம் என்ன லக்கணங்கிறது யாருக்காவது தெரியுமா? கோச்சார பலன் சொல்லக்கூடிய, இப்ப நானே சொல்றேன் கும்பராசிக்கு ஒரு பலன் பொதுவாக சொல்லலாம். சொல்லும் போது ஒரு தைரியம், ஒரு பாசிட்டிவ், நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கணும். அவங்க பார்க்கும்போது அந்த மனசு தைரியம் வரணும். அந்த தைரியம் அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கும். அப்படித்தான் கோச்சார பலத்தை சொல்லணும். கோச்சார பலனுங்கிறது அதான், அப்படிதான் சொல்லணும். இருக்கிறத பயமுறுத்தக்கூடாது. பயமுறுத்தி அப்படியே அவங்கள வந்து நம்ம கோழையாக்குறது ஒரு ஜோதிடருக்கு அழகல்ல. நான் சொல்றது உண்மையா பொய்யா கமெண்ட்ல சொல்லுங்க. நல்ல விஷயத்தான் சொல்றேன். அதனால உங்களுடைய குல தெய்வங்களை வழிபட்டுக்கிறேங்க, இஷ்ட தெய்வங்களை வழிபட்டுக்கிறேங்க. கையில காசு இருந்துச்சு அப்படின்னா இல்லாத பசியோடு இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஆசிரமங்கள் எத்தனையோ ஆசிரமங்கள் இருக்கு, எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுங்க. ஏதேனும் ஒரு வேளை உணவு வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்ச உங்க தகுதிக்கு முடிஞ்சதை செய்யுங்க. எனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, இந்த 1.5 வருஷம் நான் எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், வீட்டில் தான் இருக்க போறேன்னு சொன்னா மிக மிக முட்டாள்தனம். அதை விட ஒண்ணுமே இல்லை. நீங்களே தோத்துட்டீங்க. நீங்க ஜெயிக்கணுங்க. இப்போ நீங்க ஒரு தென்னங்காய் இருக்கு இல்லையா, தேங்காய் மரத்து தென்னங்காய் இருக்கு, அதை நல்லா ஊற வச்சு அதை வந்து நம்ம மண்ணில் புதைச்சி வச்சோம் அப்படின்னா அதுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா தானாக வந்துடும். தண்ணி ஊற்றாம விட்டோம்னா எப்படி வரும்? அப்போ தண்ணி ஊற்றணும் இல்லையா? அந்த விடாமுயற்சி இருக்கணும் இல்லையா? அந்த விடாமுயற்சி நீங்கள் செய்யணும் இல்லையா? அதுதானே வாழ்க்கை. அதனால இந்த வருஷம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு நம்மளும் பேசாமல் உட்கார்ந்துருந்தோம்னா அந்த மரம் எப்படிங்க வரும்? ஆமாம், ஜோதிடர் சொல்லிட்டாரு இந்த மாதிரி கும்பராசிக்கு நேரம் சரியில்லை, ஒரு 7.5 வருஷம் எதை தொட்டாலும் தொடங்காது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தோம்னா என்ன ஆகும்? குடும்பம் என்ன ஆகும்? கடன் வாங்க நேரிடும், கடன்காரன் ஆயிடுவோம். எங்கேயாவது வேலைக்கு போனால் கூட இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவர் சொன்னாரே இந்த மாதிரி சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதையே நினைக்க சொல்லும்.
உங்களுக்கு தசாபுத்தி, ஒரு ஜாதகத்துல தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிறீங்க. தசாபுத்தி நான் ஏற்கனவே சொன்னது போல தசாபுத்திக்கு கொடுத்த அந்த ராசி, எந்த ராசி, எந்த ராசிநாதன், எந்த ராசிநாதன் நட்சத்திரத்தில் அவங்க இருக்காங்க, அதை மட்டும் குறிச்சு வாங்கி வச்சுக்கிறேங்க. இது எவ்வளவு காலம் இருக்கு, இதுக்கு தேவதை யாரு, அதிதேவதை யாரு, இஷ்ட தேவதை யாரு, அப்ப அது தெரிஞ்சு வழிபடுங்க. இதை வழிபட்டாலே போதுமே, வாழ்க்கையில ஜெயிச்சிடலாமே. இது வந்து பவர் தான், இதை சொன்ன பவர் தான், இது வாழ்க்கை இல்லை. ஜோதிடங்கிறது உங்களை அப்படியே, இப்போ நீங்க ஒரு நாள் ஃபுல்லாக பட்னியா இருங்க, குரு உங்களுக்கு பலமா இருக்கார், குரு பலமா இருக்கார், உங்களை கதவுல போட்டு பூட்டி வச்சுறேன், குரு உங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாரா? நீங்க வெளியில வந்து சமைச்சு சாப்பிட்டா தான் நீங்க சாப்பிட முடியும், உங்க வீட்டுல சமைச்சா தான் நீங்க சாப்பிட முடியும். அதனால எனக்கு குரு வந்துட்டார், இந்த ஒரு வருஷம் அற்புதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு பூட்டிக்கிட்டு உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு தேடி வருமா? நேரத்துக்கு நேரம் வராதில்லை. அப்போ குரு வந்தாலும் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போறது இல்லை, குரு கெட்டு போனாலும் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது இல்லை. அப்ப சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நீங்க தான் முயற்சி செய்யணும். அது வந்து ஊக்கம். ஜாதகங்கிறது நம்மளை ஊக்கப்படுத்துறது, பலப்படுத்துறது. அந்த பலத்தோட தைரியத்தோட நீங்க செயல்படுங்க. உங்க செயல் 100க்கு 100 வெற்றி தருங்க. சில சில இருக்கக்கூடிய உண்மை ரகசியங்களை தான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா இப்போ ஒரு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்க பெரும்பாலும் காசை கொண்டு போய் ஏன் வேஸ்டா செலவு பண்ணணும்? என்கிட்ட நானே சொல்லுவேன், ஒரு முறை இந்த ஜாதகம் பார்க்கறதுல இதான், இதுக்கப்புறம் ஜாதகம் பார்க்கறதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்துக்கிறேங்க. இப்போதைக்கு நான் இடையில சும்மா சும்மா போய் பார்க்காதே, எனக்கு நேரம் சரியில்லை நேரம் சரியில்லைன்னு சொல்லாதீங்க. நேரத்தை நீங்க தான் மாற்றணும். கடிகாரத்தில் டைம் சரியில்லைன்னா மாற்றுறோம் இல்லையா? பேட்டரி தீர்ந்து வச்சா பேட்டரி போடுறோம் இல்லையா? அதுவாக ஓடும்னு நினச்சா எப்படி ஓடும்? ஓடாதுங்க. நம்ம தான் ஓட வைக்கணும். அது போல தான் நம்மளும் நம்மளுடைய கால நேரம் வரும் வரும்னு காத்துட்டு இருந்தால் எந்த நேரமும் வராது. இருக்கிற நேரத்தை பயன்படுத்திக்கிறோம், அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இல்லை. உங்கள் மேலே முதல்ல நம்பிக்கை வைங்க. அதன் பிறகு உங்கள் ஜாதகத்தில் ஓரளவுக்கு நம்பிக்கை இருந்தால் போதும். முழுமையான நம்பிக்கையை ஜாதகத்தில் கொடுக்காதீங்க. ஜாதகம் என்பது நமக்கு ஒரு தேவைப்படும் பொருள். எந்தெந்த காலகட்டத்துக்கு ஜாதகம் தேவைப்படும் அப்படின்னா, பிறக்கும்போது நமக்கு பேர் வைக்கிறதுக்கு அந்த பிறந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டாவது ஒரு கல்வி விஷயம், படிக்கணும் போகணும், மேல் படிப்புக்கு ஏதாவது கிரகநிலைகள் பலமாக இருக்கா அப்படிங்கிற ஒரு முறை நம்ம சாரமாக பார்த்துக்கிறலாம். திருமண காலகட்டங்களில் பார்ப்பாங்க, குழந்தை தாமதமானா பார்ப்பாங்க, உடல் அடிக்கடி ஏதாவது தொந்தரவுகள் ஏற்பட்டால் ஏதாவது திசை கோளாறா அப்படிங்கிற ஒரு முறை பார்ப்பாங்க. இப்படி தாங்க ஜாதகத்தை பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஜாதகத்தையே பார்த்து வாழ்க்கை முழுவதும் வீணடிச்சிடாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஜாதகம் பார்த்தாலும் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட ஒருத்தர் வந்தார்.
கடன் வாங்கிட்டு ஜாதகம் பார்க்க வந்தார். அதுவும் எவ்வளவு, அவர் நான் சொன்னதை விட கம்மியாக கொடுத்தாரு. என்னங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சாமி, நான் 1.5 வருஷமா எனக்கு வேலை இல்லை, நானும் எல்லா ஜோசியத்தையும் போய் சுற்றி வந்துட்டேன், கடனாகத்தான் ஆகி போச்சு, அதனால இந்த கையில் இவ்வளோ தான் இருக்க, வச்சுக்கிறேங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதை நீங்கள் இதை வச்சுக்கிறோங்க, சாப்பிட்டு போங்க. 1.5 வருஷம் ஒரு வருஷமா ஜாதகத்தை தூக்கி சுற்றி தெரிய ஏதாவது நல்ல விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கா? நீங்களும் ஒவ்வொரு ஜாதகரை பார்க்குற ஒருத்தர் இப்படி சொல்கிறான், ஒருத்தர் அப்படி சொல்கிறான், அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இந்த தெய்வத்தை வழிபட்டுக்கிறங்க, அவ்வளோதான். இதே வழிபாடாக முழுமையார் வழிபட்டுக்கிறங்க, மனசை நினச்சிக்கிறங்க, ஒரு பலம் உங்களுக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, ஏதாவது முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக அந்த முயற்சி வெற்றியா. ஒரு புதுசாக ஏதாவது சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிங்க, உங்களால் முடிஞ்சதை ஆரம்பிங்க, என்ன இருக்க ஆரம்பிங்க. ஒரு மாவு கடை போட்டால் கூட இன்றைக்கி இட்லி தோசை மாவு சமைக்கிறதுக்கு தான் இப்போ கஷ்டப்படுறாங்களே, எல்லாம் ரெடிமேடாக எங்கே இருக்கோ அதான் வாங்கி சாப்பிட ஆசைப்படுறாங்க. அப்படி உள்ளது எதைன்னு ஒரு மாவு கடை போடுங்க, பெரிய ஆள் ஆயிருவிய சொல்லி அனுப்புனேன். இப்படி தைரியம் சொல்லி இது கொடுக்குறதா ஜாதகம். நல்ல விஷயத்த சொல்லணும், பயமுறுத்தக்கூடாது. அதனால் அன்பு உறவுகளே, ஜாதகத்தையே நம்பிக்கிட்டு அப்படி சொல்லிட்டாங்க, கிரகநிலை சரியில்லை, இப்படி கிரகநிலை சரியில்லைன்னு 1.5 ஆண்டுக்கு சனி பகவான் வேற வக்கரமாயிட்டாராம், எந்த பிஸ்னஸில் இப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய தைரியத்தை இழந்துடாதீங்க. உங்களுடைய நம்பிக்கையை முதல்ல முன்னாடி நிப்பாட்டுங்க, சேலஞ்சு கொடுங்க, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சேலஞ்சு கொடுங்க, அந்த வைராக்கியத்தை கொடுங்க. 4 பேருக்கு முன்னாடி நானும் வாழ்ந்து காட்டணும், அந்த வைராக்கியத்தை மனசுக்குள்ள வைங்க, பலமாவுங்க, சக்தி கொடுங்க, உங்களுக்கு நீங்களே சக்தி கொடுங்க, பூஸ்ட், ஜெயிச்சிடலாம். கண்டிப்பாக உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சு அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு ஒரு பக்க பலமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த தேவதைகளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வழிபடும், அது போதுமான விஷயம். அதே போல் உங்களுக்கு லக்கணம் தெரிஞ்சு அப்படின்னா அந்த லக்கணத்துக்கு 11ஆம் வீடு அந்த அதிபதியுடைய அதிதேவதையை கூட வழிபட்டி அப்படின்னா உங்களுக்கு லாபஸ்தானங்கள் இருக்குது. இப்படி எக்கச்சக்கமான வழி இருக்குது. அது சிறு சிறு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இருந்துக்கிறீங்க. மற்றபடி ஜாதகம் தான் வாழ்க்கை அப்படிங்கிறத முழுமையாக உள்ளே போக வேண்டாம் அப்படி இந்த வீடியோ பதிவில் சொல்லிக்கிறேன். கோச்சார பலன்கள் நீங்கள் கேட்டுக்கிறலாம், காதுக்கு செவிக்கு சந்தோஷமா. எதை கேட்டாலும் நடக்க போகிறது கிடையாது, கஷ்டம் அவ்வளோதான். பெரும்பாலும் 100க்கு 99% கஷ்டத்தில் தான் இருக்கும். நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் இன்னும் முன்னேற முடியல. ஏதாவது தோஷம் இருக்கா நிவர்த்தி பண்ணிக்கிறலாம். ராகு தோஷம், செவ்வாய் தோஷம், ஸ்தலங்கள் இருக்குது, அங்கே போகலாம். மற்றபடி இதே வேலையை நான் இவர் போனேன், திருப்பி நாகதோஷம் சொன்னார், இங்கே செவ்வாய் தோஷம் சொன்னார், 10 இடத்துல பரிகாரம் பண்ணிட்டேன் ஒன்றும் நடக்கல அப்படின்னு ஏன் 10 இடத்துல பரிகாரம் பண்ணுறீங்க? பரிகாரங்கிறது நீ பண்ணிட்டிய, அவ்வளோதான், உங்கள் ஆத்ம திருப்திக்கு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கணும். ஒரு தடவை சறுக்கு, 2 தடவை சறுக்கும், 3வது தடவை சறுக்காதுங்க. ஏன்னா அதில் நீங்கள் அனுபவிச்சிருவீங்க, அனுபவம் வந்துடும் உங்களுக்கு, அது ஒரு பாடம் கற்றுப்பீங்க. அப்புறம் எப்படி சறுக்குவீங்க? ஒரு தடவை சறுக்கிருச்சு போக மாட்டேன்னு பயப்படக்கூடாது, திருப்பி முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிருவீங்க.
சரி, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ புதுசாக பார்க்கக்கூடிய அன்பு உறவுகளாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். இது ஒரு நல்ல தகவல், என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.